வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெறாத புதிய தமிழகம் தற்போது ஒரு தொகுதியை பெற்று கூட்டணி சார்பில் போட்டியிடுகிறது. அதேபோல கடந்த முறை இடம்பெறாத தேமுதிகவும் இப்போது அதிமுக கூட்டணியில் 5 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. 2019 லோக்சபா தேர்தலில் பாஜகவை விட கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக இந்த தேர்தலில் பாஜகவை விட குறைந்த தொகுதிகளில் அதன் கூட்டணியில் போட்டியிடுகிறது. இப்படி ஒரு கூட்டணி உருவாகி இருப்பது பொருந்தா கூட்டணியாகத்தான் தேர்தல் முடிவில் அமையும் என்றும், தன் கட்சி யாருடனும் கூட்டணி இல்லாமல் கலப்படமற்ற தாய்ப்பால் போல தனித்து போட்டியிடுவதாகவும் சீமான் பேசி வந்தார். பொது தொகுதிகளான திண்டுக்கல்லில் தேவேந்திர குல வேளாளரையும் ஆரணி தொகுதியில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்தவரையும் வேட்பாளராக சீமான் நிறுத்தியிருக்கிறார். வேட்பாளர் தேர்வில் சிறிய எண்ணிக்கை ஜாதியினருக்கும் இடமளித்திருப்பதால் அனைத்து சமுதாயத்தினரின் ஓட்டுகளும் கிடைக்கும் என்று சீமான் கணக்கு போடுகிறார். திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் பணம் கொடுத்து தொண்டர்களை அழைத்து வருவதாக கூறும் சீமான், பணம் தராமல் தானா சேர்ந்த கூட்டத்தில் தாம் பிரச்சாரம் செய்வதாக சொல்கிறார். அத்துடன் இரண்டாம் இடம் அல்லது மூன்றாவது இடத்தை தன் கட்சி பிடிக்கும் என்கிறார். அதற்காக வேட்பாளர்களிடம் ஜாதி ரீதியான ஓட்டுகளை பெறுவதற்குரிய வியூகங்களை வகுத்து கொடுத்துள்ளார். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, விழுப்புரம் உள்ளிட்ட 9 தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை கைப்பற்றும் திட்டத்தில் உள்ள சீமான் 20% ஓட்டுகளை பெற்றாக வேண்டும் என்று அங்குள்ள கட்சியினருக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார். அதேபோல மற்ற தொகுதிகளில் திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் மத்தியில் மும்முனை போட்டி உருவாகியுள்ள பட்சத்தில் அங்கு மூன்றாவது இடத்தை பிடிக்க 15% ஓட்டுகளையாவது பெற்றாக வேண்டும் என சீமான் கருதுகிறார். தேர்தல் முடிவில் 40 தொகுதிகளில் 12 முதல் 15% வரை ஓட்டுகளை எடுத்தால்தான் 2026 சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மவுசு அதிகரிக்கும் என சீமான் மட்டுமல்ல அவரது கட்சியினரும் கருதுகின்றனர்.